Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, உங்களுடைய இறைவனா என்னுடைய இறைவனா? காசியில் உள்ள விஸ்வநாதர் ஆலயம் இஸ்லாமியர்களின் வசம் பூஜைகள் எதுவும் நடைபெறாமல் பூட்டி கிடந்தது. காசி தேசத்தை ஆண்ட நவாபிடம் கோயிலை தம்மிடம் தர வேண்டும் என்று குமரகுருபரர் வேண்டுகோள் விடுத்தார். சிம்மாசனத்தில் இருந்த நவாப் அவருக்கு ஆசனம் தராமல் நிற்க வைத்து பேசினார். மொழிபெயர்ப்பாளர்கள் மூலம் குமரகுருபரர் என்ன சொல்கிறார் என்று புரிந்து கொண்டார் நவாப். புரிந்த பின்னும் அகம்பாவத்துடன், கிழவரே, நீர் என்ன சொல்கிறீர்கள் என்று எனக்கு புரியவில்லை. ஏதோ தானம் கேட்கிறீர்கள் என்பது மட்டும் தெரிகிறது. ஆனால் என்ன தானம் என்பது தெரியவில்லை. எனது மொழியில் கேட்டால்தான் எனக்கு புரியும். என் மொழியில் நாளை வந்து கேளுங்கள், தருகிறேன் என்று சிரித்து கொண்டே கூறியபடி அந்த இடத்தை விட்டு எழுந்து சென்று விட்டார். அந்த நவாபின் சபை குமரகுருபரரை பார்த்து சிரித்தது. குமரகுருபரரும் சிரித்தார். மறுநாள் விடிந்தது. எங்கே அந்த மதுரை கிழவர் என்று நவாப் விசாரித்தார். அவர் அரபி படிக்கப் போயிருக்கிறார் என்று ஒருவர் சொல்ல சபை சிரித்தது. வாசலில் சிங்கத்தின் கர்ஜனையும் கேட்டது. எல்லோரும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தார்கள். பிடரியும் கோரை பற்களும் சிவந்த கண்களுமாய் ஒரு முதிர்ந்த ஆண் சிங்கம் சபைக்குள் நுழைந்தது. குமரகுருபரர் அந்த சிங்கத்தின் மீது இரண்டு கால்களையும் தொங்கவிட்டு அதன் பிடரியை பிடித்து அமர்ந்திருந்தார். ஆண் சிங்கத்தின் மேல் அமர்ந்த ஆண் சிங்கம் போல் காட்சியளித்தார் குமரகுருபரர். அந்த ஆண் சிங்கத்தை தொடர்ந்து மூன்று பெண் சிங்கங்களும் அதன் குட்டிகளும் வந்தன. நவாபின் சபை கலைந்து காலை தூக்கி கொண்டது. நவாப் வாளை உருவிக்கொண்டு பதட்டத்துடன் நின்றான். என்ன இது என்று கத்தினான் நவாப். நேற்று நீங்கள் எனக்கு அமர ஆசனம் தரவில்லை, எனவே ஆசனத்தை கையோடு எடுத்து வந்து விட்டேன் என்றார் குமரகுருபரர். இதுவா ஆசனம்? இது சிங்கம் அல்லவா? அமரும் ஆசனம் இல்லையே என்று சொல்லி பயந்து நடுநடுங்கிக் கொண்டிருந்தான். இதன் மீது நான் அமர்ந்திருப்பதால் இதுதான் என் ஆசனம், என் சிம்மாசனம். உன் ஆசனத்திலும் சிங்கம் இருக்கிறது, ஆனால் அது பொம்மை சிங்கம். பொம்மையில் அமர்ந்திருக்கிற பொம்மை நீ, உயிர் மீது அமர்ந்திருக்கிற உயிர் நான். உனக்கு நான் சொல்வது புரிகிறதா என்று சிரித்தார் குமரகுருபரர். அந்த சிங்கம் பாய்ந்து நவாபுக்கு அருகே சென்று நின்றது. நவாப் கத்தியை கீழே போட்டுவிட்டு பயத்தில் அலறினான். ஒரு பெண் சிங்கம் அவன் ஆசனத்தில் அமர்ந்து கொண்டது. மற்ற சிங்கங்கள் சபையை சுற்றி வந்தன. சபை வெறிச்சோடி போயிற்று. துதி பாடுகிற கூட்டம் தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஓடிற்று. குமரகுருபரர் அந்த சிங்கங்களை பார்த்து இங்கே வா என்று கூப்பிட்டார். சிங்கங்கள் அவர் காலடியில் வந்து அமர்ந்து கொண்டன. நவாப் சிம்மாசனத்தின் காலடியில் பொத்தென்று உட்கார்ந்தான். குமரகுருபரர் நவாபை பார்த்து கொண்டிருந்தார். அவர் கண்கள் சிரித்தன. நவாப் சலாம் செய்தான். உங்களை யாரென்று தெரியாமல் பேசியதற்கு என்னை மன்னிக்க வேண்டுகிறேன். என் பொறாமையும் என் சபையின் திறமையின்மையும் உங்களை தவறாக எடை போட்டு வைத்து விட்டன. மறுபடி நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சலாம் செய்தான்.
தயவு செய்து சொல்லுங்கள், உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். காசி விஸ்வநாதர் ஆலயம் திறக்கப்பட வேண்டும். கங்கை நதிக்கரையில் மடம் கட்டி கொள்ள எனக்கு அனுமதி வேண்டும். நீங்கள் என் மொழியில் பேசினால் தருவதாக சொன்னேனே, நான் இப்போது உன் மொழியில் தானே பேசிக் கொண்டிருக்கிறேன். யாருடைய துணையும் இல்லாமல் புரிந்து கொண்டு உனக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றார். ஆச்சரியப்பட்ட நவாப், பாரசீகத்தில் பேசுகிறீர்கள், இலக்கண சுத்தமாக பேசுகிறீர்கள், எப்படி உங்களால் இது சாத்தியமாயிற்று என்று கேட்டான். இறைவன் அருளால் மட்டுமே இது சாத்தியம் என்றார். உங்களுடைய இறைவனா என்னுடைய இறைவனா என்று கேட்டான் நவாப். அதற்கு குமரகுருபரர், உன்னுடையது என்னுடையது என்று பொருட்கள் இருக்கலாம், இறைவன் எல்லோருக்கும் பொதுவானவர் என்றார். உடனே நவாப், காசி விஸ்வநாதர் கோயில் உங்களுடையது, அது திறக்கப்பட்டு சாவி உங்களிடம் தரப்படும், நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம் என்று நவாப் பணிவாக பேசினார். குமரகுருபரர் சிரித்து கொண்டே சிங்கத்துடன் அங்கிருந்து கலைந்து சென்றார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.